ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஸ்வான்லின்னு ஒருத்தர். ஸ்வான்லிக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம கருப்பாக இருக்கோமே, இந்த கருப்பாக இருக்கிறது அவருக்கு வந்து யாருமே நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாங்க, இந்த உலகமே கலருக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு ஒரு தவறான எண்ணத்திலே இருக்கிறார் அவர் வந்து. அதனால் யார்கிட்டையும் போய் பழக மாட்டேங்கிறாரு, பேச மாட்டேங்கிறாரு. இவருக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துகிட்டே இருக்குது. ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்களே, வெள்ளையாக இருக்கவே பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அது இப்பயுமே நம்ம சொசைட்டியில் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப ஊறி போய் கிடக்குன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஸ்வான்லிக்கும் ஊறி போயிருக்கார் அவர். அவருக்கு அவருக்கு மாற்றவே இல்லை, அவரோட எண்ணத்தை மாற்றவே மாட்டேங்கிறார். ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, சரி நான் போய் குருவை பார்ப்போம், ஜென் குருவை பார்க்கலான்னு சொல்லிட்டு போய் போகிறாரு. போய் ஜென் குருட்ட போய் அவரோட பிரச்சனையெல்லாம் சொல்கிறார். உடனே குரு சொல்கிறாரு, ஏன்பா நீ வேற, நம்ம செய்கிற செயலில் தான் இருக்குது நம்மளோட மதிப்பு மரியாதை எல்லாமே. நம்ம என்ன செய்கிறோன்றதுல தான் அந்த மதிப்பு மரியாதைலாம் இருக்கே ஒழிய கலரில் எதுவுமே கிடையாது, கருப்பு வெள்ளைன்றது எதுவுமே கிடையாது. நீ ஒரு தப்பான எண்ணத்தில் இருந்துகிட்ருக்க அப்படின்றார். இல்லை குருவே அப்படின்னு. ஆனால் அவருக்கு குரு சொல்கிறத அவரால் ஏற்றுக்கவே முடியல. இல்லை குருவே, எனக்கு அதில் வந்து உடன்பாடு கிடையாது, ஏன்னா உலகமே கலருக்கு தான் அடிமைப்பட்டு கிடக்கு, நான் மட்டும் இப்படி இருக்கிறதுனால நான் ஒதுக்கப்படுற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறார். சரி இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போய் ஒரு தைலம் கொண்டு வந்து கொடுக்குறாரு. இந்த தைலத்தை டெய்லி தேய்ச்சிட்டு போய் வாங்க, நீங்கள் கலர் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. இவருக்கு ஒரே குஷி. சுவான்லிக்கு தையா தக்கா தையா தக்கான்னு குதிக்கிறாரு. குதிச்சுட்டு வீட்டுக்கு வேகமாக ஓடி போய் அந்த தைலத்தை தேய்ச்சிக்கிட்டே இருக்கிறாரு. நல்லா கலர் ஆகிட்டார். கலர் ஆனோன்னு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஆனால் அவரோட ஒய்ஃப் வந்து கருப்பாக தான் இருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க, நீயும் தேய்ச்சிக்கோ அந்த தைலத்தை, பாரு நான் எவ்வளோ கலர் ஆகிட்டேன், நீயும் இந்த தைலத்தை தேய், நீயும் கலர் ஆகிடுவ அப்படின்னு. அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நானும் என்னோடய கலர்லேயே இருக்கேன். அவங்க ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக பேசுகிறாங்க. அவங்களுக்கு தெரியுது கலர் முக்கியம் இல்லைன்னு, ஆனால் இவருக்கு தெரியலை, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை அப்படின்றாங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறாரு. இவங்க சொல்லிட்டாங்க, எனக்கு அது தேவை கிடையாது, நீங்கள் தைலத்தை பூசிக்கங்க, எனக்கு வேண்டாம், நான் கருப்பாக தான் இருப்பேன் அப்படின்றாங்க. அவருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. நேராக குருட்ட போகிறாரு. குருவே குருவே, என் மனைவி வந்து என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா, இப்போ கலராக இருக்கிறவங்க சொல்கிறதெல்லாம் உண்மை தானே, இப்போ நான் கலர் ஆகிட்டேன்ல, இப்போ நான் சொல்கிறதெல்லாம் உண்மை தானே, ஏன் அவள் நம்ப மாட்டேங்கிறா அப்படின்னு கேட்குறாரு. உடனே குருக்கு சிரிப்பு தான் வந்தது. அவர் என்ன சொல்கிறாரு, நீ உன்னோட பழசை நினச்சி பார்த்தியா, நீ என்ன கலரில் இருந்த, பழசை மறந்துட்டியா நீ அப்படின்னு கேட்குறாரு. உன்னையும் அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாரு. இன்னொரு ஒரு விஷயம், இந்த தைலம் தேய்க்கிற வரைக்கும் தான் நீ கலராக இருப்ப, என்னைக்கு இந்த தைலத்தை நிப்பாட்டுறியோ அப்போ நீ உன்னோட ஒரிஜினல் கலர் வந்துடும் அப்படின்றார். ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு சுவான்லிக்கு.
இப்பயுமே சொல்கிறேன், இந்த கலரில் எதுவுமே கிடையாது. நீ கலரானவொடனே நீ சொல்கிறதெல்லாம் உண்மைன்றதும் கிடையாது. அது ரொம்ப ஒரு முட்டாள்தனமான ஒரு தவறான ஒரு எண்ணம் அது வந்து. சரியா? அதை முத அந்த எண்ணத்தை மாற்றிக்கோ. நீ செய்கிற செயல் நல்ல செயலாக செய், உயர்வானதாக செய், நீ எங்கேயோ போயிடுவ, கலருக்கு இதுக்கும் எதுவும் சம்மந்தம் கிடையாதுன்னு சொல்லி புரிய வைக்கிறார். உடனே இவர் சுவான்லி தைலத்தை கொண்டு போய் குருட்ட கொடுத்துட்டு, இல்லை குருவே, என்னோடய பழைய கலரே எனக்கு போதும், எனக்கு இப்போ தான் எனக்கு புத்தி வந்திருக்கு, இனிமே என்னோடய செயல் என்னோடய உழைப்பால் நான் முன்னேறி காமிக்கிறேன், நான் எல்லாருக்கும் என்னை மதிக்கிற மாதிரி நான் நடந்து காமிக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக போகிறாரு. அப்படி தானே? ஆனால் இன்னும் நம்ம சொசைட்டியில் எப்படி இருக்குது? ஆனால் அந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான ஒரு எண்ணங்கள் இருக்கவங்கள தூக்கி போடணும், குப்பையில் போடணும். சரியா? கலராக இருக்குது, கருப்பாக இருக்குது, அவங்க எப்படி இருக்காங்க வைக்கிறாங்க, இன்னும் அப்படி தான் இருக்குது. அதானே ஏகப்பட்ட க்ரீம்ஸ் வருதுல்ல, லொட்டு லொசுக்கு நிறைய கீ க்ரீம்ஸ் போடுறாங்க, அதனால தான். சரியா? இன்னும் நீங்கள் வர்ற ஜென்ரேஷன் நீங்களாவது புத்திசாலித்தனமாக இதெல்லாம் நம்பாமல் நீங்கள் உங்களுக்கு மற்றவங்களும் ஒரு மாதிரி பேசினா கூட அதை உங்களுக்கு புரிஞ்சு தெளிய வைக்கணும். நீங்கள் வந்து எல்லாம் அறிவில் தான் இருக்குது, புத்திசாலித்தனத்தில் தான் இருக்குது, எல்லாமே கலரில் கிடையாதுன்னு புரிய வைக்கணும். சரியா? புத்திசாலித்தனம் நல்லது. சரியா? ஆச்சி நாளைக்கு இன்னொரு குட்டி கதையோடு வரேன்.